வருக்கும் வணக்கம் மீன நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்க கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது சுக்கர பகவானை பொறுத்தவரைக்கும் தனது சொந்த ராசியான ரிஷபராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் குருவோடு இணைந்து முழு ஆட்சி பலம் பெறுகிறாருங்க இதன் காரணமாக பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் யோகத்தின் உச்சியில் சஞ்சரிக்க போகும் மீன ராசியினருக்கு முழு ஆட்சி பலம் பெறும் சுக்கர பயிற்சி பலன்கள் என்ன குறிப்பா இக்கால கட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் புதனும் அரிஷபத்தில் சூரியன் சுக்ரன் குரு ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படையும் நம்ம விரிவா பார்க்க போகிறோம் சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்கராச்சாரியார் எல்லா காலத்திலும் மிக சிறந்த முனிவர்களில் ஒருவர் என்று நம்பப்படுகிறது அவர் மிகவும் கற்றறிந்தவர் ஆனாலும் அவருக்கு தேவலோகத்தில் பொருத்தமான பதவி கிடைக்கவில்லை எனவே அவர் நிகர் உலகின் பூர்வீகவாசிகளுக்கு அதாவது தானவர்கள் தைத்திரியர்கள் மற்றும் அசுரர்களுக்கு குரு அல்லது ஆச்சாரியராக ஆனார் அவர்களை தான் தன் சீடர்களாக்கி தேவர்களுக்கு எதிராக போரிட அவர்களுக்கு உதவினார் அவர் தேவர்களை வழிநடத்தும் அனைத்து குணங்களையும் கொண்டிருந்தார் ஆனால் அவர் உணர்ச்சிகளை தனது புலன்களை கட்டுப்படுத்த அனுமதித்தார் இவ்வாறு அவர் பேய்களின் தலைமையை தேர்ந்தெடுத்தார் அதன் ஒரே நோக்கம் அழிவை உருவாக்குவதும் அழிவை ஏற்படுத்துவதும் மட்டுமே சுவாரஸ்யமாக தேவர்களுக்கு எதிராக போரை நடத்துவது முன் சுக்கராார் சிவபெருமானிடமிருந்து மந்திரத்தை விரும்பினார் இதனால் அவர் கொல்லப்பட்ட பிறகும் அவர்களின் உடலில் உயிரை செலுத்தி மரணத்திலிருந்து காப்பாற்றினார் எனவே சிவபெருமானை மகிழ்விக்க கடும் தவம் மேற்கொண்டார் அவர் ஒரு மரத்தில் தலைகீழாக தொங்கினார் மற்றும் உணவு மற்றும் தண்ணீர் கொடுத்தார் எரிந்த இலைகளின் முன் வரும் புகை சுவாசித்து உயிர் பிழைத்தார் தேவர்களின் மன்னனாக இந்திரன் அவனது மற்றும் அதை நோக்கிய உறுதியை பற்றி அறிந்ததும் அவனது தபஸ்யை சீர்குலைக்க பல முயற்சிகளை மேற்கொண்டான் தொடர்ந்து இந்திரனுடைய மகள் ஜெயந்தி எரிந்த இலைகளில் மிளகாய் சேர்த்து அவரது தபஸ்யாவை குறிக்கிட முயன்றார் சுக்கராச்சாரியார் தனது உயிரை பாதுகாப்பதற்காக தவைத்தை நிறுத்துவார் என்று அவள் நம்பினாள் இருப்பினும் முனிவரின் கண்கள் மூக்கு மற்றும் வாயிலிருந்து ரத்தம் கசிந்த போதும் தலைகீழாக தொங்குவதை கண்டு அவள் ஆச்சரியப்பட்டார் சுக்கராச்சாரியார் வேதனையுடன் இருப்பதை கண்டதும் சிவபெருமான் தோன்றி அவர் மேற்கொண்ட உறுதிமொழியிலிருந்து அவரை விடுவித்தார் சுக்கராச்சாரியாரின் அர்ப்பணிப்பு மற்றும் பக்தியில் இறைவன் மகிழ்ச்சி அடைந்தார் மேலும் அந்த முனிவர் அசுரர்களின் குரு என்ற உண்மையை அறிந்ததும் அவருக்கு சஞ்சீவினி மந்திரத்தை அருளினார் இருப்பினும் அதை தவறாக பயன்படுத்த வேண்டாம் என்று எச்சரித்தார் பின்னர் சுக்கராச்சாரியாரின் தவத்தை சீர்குலைக்க முயன்ற பிறகு ஜெயந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவருக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பை வழங்குமாறு வலியுறுத்தினார் பின்னர் அவள் அவனிடம் திருமணத்திற்கு முன்மொழிந்தாள் இதனால் சுக்கராச்சாரியாரின் மிக பெரிய எதிரியான ஜெயந்தியின் மகள் தானவர்களின் குரு பத்தினியாவார். பின்னர் சஞ்சீவினி மந்திரத்தால் ஆசிர்வதிக்கப்பட்ட சுக்கராச்சாரியார் தேவர்களுக்கு எதிராக போர் தொடுத்து வெற்றி பெற்றார் சுக்கராச்சாரியார் பிருகு முனிவரின் மகனும் பக்த பிரகலாதனின் மருமகனும் ஆவார் பிருகு முனிவரின் முதல் வி தக்ஷாவின் மகள் கியாதி அவர்களுக்கு ததா விதாதா என்ற இரு மகள்களும் லக்ஷ்மி என்ற மகளும் இருந்தனர் முனிவர் தனது மகளை விஷ்ணுவுக்கு திருமணம் செய்து வைத்தார் அதிகமான மகன்கள் அதிகமான மகன்கள் இருந்தனர் அவர்களில் ஒருவருக்கு உஷ்ணா என்று பெயரிடப்பட்டது இது சுக்கராச்சாரியாரின் மற்றொரு பெயராக நம்பப்படுகிறது உஷ்ணன் தனது இளமை பருவத்தை அடைந்ததும் அவனது போதனைகளை பெறுவதற்காக அங்கீரஸ் முனிவரிடம் அங்கிரஸ் முனிவர் பிரம்மாவின் மகன்களில் சிறந்தவர் மேலும் அவருக்கு பிரகஸ்பதி என்ற மகன் இருந்தான் பிரகஸ்பதி பிரகஷ்பதிக்கராச்சாரியாரிடம் படித்து வந்தார் அவர்களுக்கு இடையே சுக்கராச்சாரியார் கூர்மையான புத்திசாலியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தார் ஆனால் பிரகஸ்பதி ஆக்கிரஸ் மகன் என்பதால் முனிவர் அவர் மீது பாரபட்சம் காட்டினார் இது சுக்கராச்சாரியாரை மிகவும் பறிக்கிறது இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கராச்சாரியார் இந்த விருப்பமான சிகிச்சையால் கோபமடைந்த சுக்கராச்சாரியார் அசுரர்களுடன் தன்னை இணைத்துக் கொண்டார் மற்றும் அவர்களின் குருவாக ஆசிரியராக வழிகாட்டியாக மாறினார் அதற்காக அவர் அசுராச்சாரியார் என்றும் அழைக்கப்படுகிறார் மறுபுறம் பிரகஸ்பதி தேவர்களுக்கு குருவாக விளங்கினார் ஒருமுறை குபேரரை ஏமாற்றி அவனது செல்வம் அனைத்தையும் அபகரித்தான் இது குறித்து தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர் இதனால் ஆத்திரமடைந்த சிவன் அவரை துடித்தார் அவர் தனது தவறை உணர்ந்து சிவபெருமான் மானை உள்ளிருந்து தவம் செய்ய தொடங்கும் வரை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சிவனின் வயிற்றில் தங்கினார் இதனால் மகிழ்ந்த சிவபெருமான் வீரிய அவரை செலுத்தினார் இதன் காரணமாக அவர் ருத்ரபுத்திரன் மகன் என்று அழைக்கப்படுகிறார் அசுரரின் தொடர்ச்சியான தோல்வியால் சோர்வடைந்த சுக்கராச்சாரியார் சிவபெருமானை மகிழ்விக்க தவம் செய்ய முடிவு செய்தார் இதை செய்ய அவர் காட்டுக்கு சென்றார் இந்த பக்கத்தில் அவர் அனைத்து அசுரர்களையும் தனது தாயின் பாதுகாப்பில் விட்டுவிட்டார் அவர் இல்லாததால் இந்திரன் அசுரர்களை தாக்கினான் ஆனால் கியாதி மாதா இந்திரனை திகைக்க வைத்தார் பின்னர் இந்திரனை காப்பாற்ற விஷ்ணு வந்தார் அவளை எதிர்க்கும் போது விஷ்ணு அவள் தலையை வெட்டினார் பிறகு முனிவர் தனது மனைவியின் மறைவை அறிந்ததும் அவர் மீண்டும் மீண்டும் வேதனையை அனுபவிக்க வேண்டும் என்று விஷ்ணுவை சபித்தார் இதற்கு முன் விஷ்ணுவின் அவதாரங்கள் பரா நச்சரின் மற்றும் பிற போன்றவற்றின் இருந்து தோன்றியவை அதன் பிறகு அவர் ராமர் மற்றும் கிருஷ்ணராக பிறந்தார் மீண்டும் சுக்கராச்சாரியாரிடம் வந்த சிவபெருமான் அவருக்கு மிருத சஞ்சீவினி வித்யா என்று சொல்லக்கூடிய மறு உயிர்த்தெழுதல் சக்தி கொடுத்தார் அவர் அதை அவர் போரில் இறந்த பேய்களுக்கு அசுரர்களுக்கு பயன்படுத்தினார் இந்த வழியில் அவர் தேவர்கள் மீது அசுரர்களுடைய வெற்றியை ஏற்படுத்தினார் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட சுக்கர பகவான்சியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய அச்சம் அகல இருக்குதுங்க இதுவரை இருந்த கிரக நிலைகளால் மனவாட்டம் பெற்றிருக்குங்க அந்த வாட்டம் நீங்க தைரியம் பிறகுங்க அவர் வாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால உங்களுக்கு கிடைக்க வேண்டியது ஏதோ ஒரு வகையில் கிடைத்து விடுங்க எனவே கவலை வேண்டாங்க ஏழரை சனி இப்போதுதான் துவங்கி இருப்பதால் அது குறித்து பெரிய அளவில் வருந்த வேண்டியதில்லைங்க கூடுமான வரைக்கும் மீனராசினியர்கள் இக்காலகட்டங்கள்ல நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக அவசியங்க புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசினருக்கு சிறு முயற்சியில் நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க ஆனால் அது மனதிற்கு திருப்தி தராது என்றாலும் கூட தற்போதைக்கு அந்த வேலையை நீங்கள் வாங்கிக் எடுத்துக்கொள்வது உங்களுடைய எதிர்கால உத்தியோகத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது மீன ராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பொதுவாகவே மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மனதில் அமைதியேற்ற கொந்தளிப்பான சூழ்நிலை உருவாகும் என்பதை மறைந்துவிட வேண்டாங்க இந்த கொந்தளிப்பான மனநிலை பல விஷயங்கள்ல தவறான அல்லது அவசரப்பட்ட முடிவை எடுக்க தூண்டும் என்பதால் நிதானம் அவசியங்க கிரக நிலைகள் ஆதிக்கத்தை புரிந்து கொண்டு நம் மனதை அதற்கு ஏற்றவாறு அமைத்து கொண்டால் துன்பங்களிலிருந்து புரிந்து கொண்டு நம் மனதை அதற்கு ஏற்றவாறு அமைத்து கொண்டால் துன்பங்களிலிருந்து நாம் எளிதாக விடுபடலாம் என்பதற்கான கிடைக்கும் என்பதை மறந்துவிடாதீங்க தேவையில்லாமல் உங்களுடைய மனதை போட்டு அலக்கழித்துக் கொள்ள வேண்டாம் நீங்கள் ஒன்று உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது மீன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குலதெய்வத்தை வணங்க குடும்பம் செலுத்துங்க ஞாயிற்றுக்கிழமை நாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கும் இடத்தில் விலக்கேற்றி வாருங்கள் ஏனற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்